Friends, welcome back to my channel Nurses Guide mini. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்துட்டு திண்டுக்கல் மாவட்டம் மாவட்ட நலவாழ்வு சங்கம் இதுலேருந்து வேக்கன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இது வந்துட்டு திண்டுக்கல் மாவட்ட நலச்சங்கம் மூலயமா பழனி சுகாதார பகுதிக்குட்பட்ட கொடைக்கானல் நகர்ப்புற நலவாழ்வு மையத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஜாப் ரெக்ரூட்மெண்ட். அது ஒர்க்கிங் பிளேஸ் வந்து கொடைக்கானலில் தான் இருக்கும். கடைசி தேதி வந்துட்டு இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு போஸ்ட் வந்துட்டு மெடிக்கல் ஆஃபீஸர். இதுக்கு எம்பிபிஎஸ் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். Sixty thousand salary, one vacant இருக்குது. எலிஜிபிள் பார்த்தீங்கன்னா லெஸ் தென் ஃபார்ட்டி இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸ்டாஃப் நர்ஸ்க்கு வந்துட்டு diploma in general nursing midwifery or B S c nursing படிச்சிருந்தீங்கன்னா apply பண்ணிக்கலாம். Eighteen thousand salary, one vacant இருக்குது. உங்களுக்கான age limit fifty. Next health inspector grade டூக்கு வந்துட்டு ட்ரைனிங் கோர்ஸ் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். Fourteen thousand salary, one vacant இருக்குது. உங்களுக்கான ஏஜ் லிமிட் தேர்ட்டி ஃபைவ் சொல்லியிருக்காங்க. Next hospital worker or support staff பார்த்தீங்கன்னா எயித் வரைக்காச்சும் படிச்சிருக்கணும். உங்களுக்கு வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். Salary eight thousand five hundred salary, ஒரு போஸ்ட் இருக்குது. ஏஜ் லிமிட் ஃபார்ட்டி ஃபைவ் சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்துட்டு எல்லா போஸ்ட்டுமே ஒவ்வொரு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக ஃபோர் வேக்கண்ட் வந்து இருக்குது. சிக்ஸ்டி தௌசண்ட் வரைக்கும் சேலரி கொடுக்குறாங்க. உங்களோட லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க லிங்க்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபில் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிட்டு அது கூட என்னென்ன அட்டாச்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட உங்கள் education qualification certificate xerox, nativity certificate xerox, முன் அனுபவம் அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் ஜெராக்ஸு, குவாலிஃபிகேஷன்ஸ்னால் அதுக்கான சர்டிஃபிகேட் ஜெராக்ஸு இங்கே சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிவிட்டு சென்ட் பண்ணக்கூடிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், மீனாட்சி நாயக்கன்பட்டி, Dindugal six two four zero zero two. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். சென்ட் பண்ணக்கூடிய கடைசி தேதி வந்துட்டு இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இதுதான் ஜாப்க்கான அப்ளிகேஷன் ஃபார்மு. இதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. இங்கே வந்துட்டு என்னென்ன சர்டிஃபிகேட்டில் அட்டாச் பண்ணி சொல்லிட்டு டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்காங்க. Two recent passport size colour photograph கேட்டிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. Evidence of Tamil eligibility certificate வந்து கேட்டிருக்காங்க. ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்ஸுக்கு nativity certificate, voter I D or Aadhaar card வந்து கேட்டிருக்காங்க. Character certificate and conduct certificate கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட Tamil Nadu register certificate, Tamil Nadu nurses கவுன்சிலில் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்களா, அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க.
Application form fill பண்ணிவிட்டு, ஃபார் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு, உங்களுக்கு ஃபோட்டோ ப்ளேஸ் பண்ணிவிட்டு, லிஸ்ட் அவுட் பண்ண சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணிவிட்டு, நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே போய் சேர்கிற மாதிரி சென்ட் பண்ணி விடுங்க. சேலரி வந்து அப் டு சிக்ஸ்டி தௌசண்ட் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப் notification யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இது மாதிரி பேராமெடிக்கல் அப்டேட் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching.